வணக்கம் நேயர்களே, Vision nine டிவிக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலேருந்து நாலாம் தேதி வரை எப்படி இருக்க போகுது நான் பார்க்க போகிறோம். எப்போதுமே சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள். ஸோ ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்கறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறத விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது புது பலன்கள், அதுக்கப்புறம் தசா புத்தி பலன்கள் வரும். ஸோ என்ன உங்களுக்கு தசா புத்தி அந்தரம் நடக்குதோ அதையும் வந்து மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். மீனராசி. ஸோ மீனராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசி அதிபதி குரு. ஸோ குரு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல விஷயங்கள் நல்ல ஏற்றங்களை கொடுப்பாருன்னா கண்டிப்பாக பத்தாம் அதிபதி புதிய ஒப்பந்தங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. பட் தொழில் ரீதியான விஷயம் கொஞ்சம் கவனம் தேவை. ஏன்னா சந்திரனுடைய சாரத்தில் போகும்போது பெரிய அகல கால் வைக்காமல் ஒரு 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 மாதம் கழிச்சு எல்லாமே கிளியர் ஆகும். செவ்வாயோட சாரத்தில் போகும்போது பண்ணும்போது எல்லாமே சிறப்பாக இருக்கும். அது வரை கொஞ்சம் கவனமாக இருங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய இரண்டாம் அதிபதியான செவ்வாய், இரண்டாம் அதிபதி மூன்றிலும் சின்ன சின்ன கலகங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏதாச்சும் ஏதாவது ஏடாகூடமாக சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு மண்டையை போட்டு விட்டாமல் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மூன்று எட்டாம் அதிபதியான சுக்கிரன் வந்து ஐந்தில் இருக்கும்போது குழந்தைகளோட விஷயங்களை நம்ம கொஞ்சம் எமோஷனாக இருக்கும். என்னடா அது குழந்தைங்க இப்படிலாம் பண்ணுதே, நம்ம புரிஞ்சிக்க மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் டென்ஷன் ஆகிறதுக்கான வாய்ப்பாக இருக்குது. கொஞ்சம் பார்த்துக்குங்க. ஓகே. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தா உங்களுக்கு நான்காம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆறில் இருக்கும்போது வேலை விஷயங்களில் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள். தாயாரோட உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப கவனம் தேவை. ஏதாவது வண்டி வாங்கணும் மாற்றலாமா, வண்டி வாங்கணும் ஏதாவது லோனில் வாங்கலாமா, இல்லை வீடு ஏதாச்சும் மாற்றி போடலாமாங்கிற மாதிரி விஷயங்கள் நிறைய தோணும். ஸோ அதெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஐந்தாம் அதிபதியான சந்திரன் வந்து நல்ல ரீதியிலும் ரொம்ப சிறப்பான விஷயங்கள் எல்லாம் இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து நல்லா தான் இருக்குது. ஸோ ஆன்மீகம் சம்மந்தமான விஷயம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். என்ன ஒரு விஷயம்னா சுக்கிரன் அங்கே இருக்கிறனால குழந்தைங்க ஏதாச்சும் பண்ணுற ஒரு சில சில விஷயங்கள் நம்மளை மனவேதனை கொடுக்க முடியும். மற்றபடி எல்லாமே சரியாயிடுங்க. ஆறாம் அதிபதியான சூரியன். ஸோ ஆறாம் அதிபதியான சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஐந்தில் இருக்கும்போது வேலையில் வந்து நிறைய அலைச்சல்கள் கொடுத்துரும். ரொம்ப அலைச்சல்கள். சில நேரம் வந்து கொஞ்சம் லோன்ஸ் கொஞ்சம் நல்லா அடைப்பீங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் கடன் அடைபடுவதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கிடைக்கும். ஏதாவது திடீர்னு ஒரு அமௌண்ட் வந்து கொஞ்சம் இந்த ஏதாவது லோன்ஸ் கின்ஸ்லாம் வந்து முன்னாடியே கட்டுறதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக கொடுத்துரும். ஸோ அதெல்லாமே வந்து ரொம்ப நல்ல விஷயந்தான். ஸோ அது ஒரு நல்ல விஷயம். பட் ஆனால் வேலையில் நிறைய அலைச்சல்கள், கொஞ்சம் மன உளைச்சல் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் சரியாயிடும். ஸோ இது வந்து ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதிக்கு மேலே எல்லாமே கிளியர் ஆகிடும். அது வரை கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். ஏழாம் அதிபதியான புதன், ஏழாம் அதிபதியான புதன் வந்து ஆறில் இருக்கும். கணவன் மனைவிகளும் சின்ன சின்ன தர்க்கங்கள், கொஞ்சம் எமோஷனாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அந்த புதனுடைய வந்து கேதுவுடைய சாரத்தில் போகும்போது தேவையில்லாத கேள்விகள், தேவையில்லாத சச்சரவுகளெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் எட்டாம் அதிபதி வந்து உங்களுக்கு வந்து ஐந்தில் இருக்கும்போது கொஞ்சம் வேலையிலையும் சரி, ஏன்னா வந்து அது மூன்று எட்டாம் அதிபதி புதிய ஒப்பந்தங்கள்லாம் கையெழுத்து போடும்போது ஒன்றுக்கு நாலு வாட்டி பார்த்து ப பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. குழந்தைகளோட விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருந்துங்க. குழந்தைகள் சொல்கிறதுக்கெலாம் ஓகே சொல்லணும்னு அவசியம் கிடையாது. அவங்க வந்து எது கேட்குறாங்களோ பார்த்து யோசித்து நம்ம கொடுக்கணும், அதுதான் உண்மை. எந்த ஒரு விஷயம் செய்கிறதுனால ஒன்றுக்கு நாலு வாட்டி யோசிங்க. ஸோ யோசிச்சு பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஒன்பதாம் அதிபதியான செவ்வாய். ஸோ ஒன்பதாம் அதிபதியான செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மூன்றில் இருக்கார். ஸோ மூணில் இருக்கும்போது பார்த்திங்கன்னா நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்பு, இப்போ நல்ல வருமானம் வரும். ஸோ பிரயாணங்கள் மேற்கொள்ள நல்ல வருமானங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்ல விஷயந்தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு பத்தாம் அதிபதியான குரு குரு வந்து மூன்றில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் ரொம்ப நல்லாயிருக்கும். பட் இருந்தாலும் அது சந்திரனுடைய சாரத்தில் போகும்போது தொழில் ரீதியான விஷயம் கொஞ்சம் கவனம் தேவை. ஏதாச்சும் வந்து அதீதமாக எமோஷனாக போய் மாட்டிக்கிட்டு அதுக்கப்புறம் ஐயோ என்னடா அது சிக்கலாச்சுன்ற மாதிரி சூ தொழில் சூழ்நிலை. ஏன்னா வந்து அது மூணில் இருந்தாலும் அது போகிற சாரம் வந்து சந்திரனுடைய சாரமாக இருக்கும்போது அது அஞ்சாம் இடமும் இப்போ அது கொஞ்சம் எட்டுங்கிற ஒரு விஷயம் நடக்கும் தொழிலுக்கு. ஸோ அதனால் அந்த மாதிரி விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. ஸோ அதை வந்து பார்த்து நடந்துக்கணும். மீன லக்னமாக இருந்து சூரிய தசாபுத்தி அந்த நடக்கிறவங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இப்போ தசாபுத்தி பலன்கள் எப்படி இருக்குன்றதை பார்த்துருவாங்க. ஸோ தசாபுத்தி பலன்கள் வந்து பார்த்திங்கன்னா மீன லக்னத்தில் சூரிய தசாபுத்திக்கு வந்து சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆறாம் அதிபதி அந்த அஞ்சில் இருக்கும். வேலை நிறைய அலைச்சல்கள் இருக்கும், கொஞ்சம் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் டென்ஷன்ஸ் தான் இருக்கும். பட் சில கடன்களை நீங்கள் அடைப்பீங்க. ஸோ அது ஒரு பெரிய ப்ளஸ். ஏதாச்சும் ஒரு கடன்களை வந்து கொஞ்சம் அட்வான்ஸாக பே பண்ணுறது, ஒரு கடனை வந்து ஓரளவு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய வந்து அந்த மாதிரி பணம் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் இரண்டாம் அதிபதி மற்றும் ஒன்பதாம் அதிபதியான செவ்வாய் வந்து உங்களுக்கு வந்து மூன்றில் இருக்கும்போது கொஞ்சம் சின்ன சின்ன கலகங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் நல்லா இருக்கும், பார்த்துக்கணும். அது மட்டும் இல்லாமல் பிரயாணங்கள், ஸோ பிரயாணங்களையும் வந்து கொஞ்சம் எமோட் ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணுங்க. மற்றபடி எல்லாமே சிறப்பு தான். மற்றபடி வந்து உங்களுக்கு வந்து மூன்று எட்டாம் அதிபதியான சு சுக்கிரன் ஐந்துல வந்து குழந்தைகளோட விஷயங்கள், குழந்தைகளோட பிஹேவியர்ஸ்னால கொஞ்சம் மனசலனங்கள், ச ஸ்க்ராச்சஸ் இருக்கும். அதுக்கப்புறம் சரியாயிடுது. இதெல்லாம் வந்து ஒரு ஒரு மாதம் தான், சும்மா இது ஒரு ஒரு அடுத்த வாரம்லாம் சேஞ்ச் ஆகிடும். அது வரை கொஞ்சம் பார்த்து நடந்துங்க. நான்காம் அதிபதி புதன். ஸோ நான்காம் அதிபதி புதன் வந்து பார்த்திங்கன்னா ஆறில் இருக்கும்போது சொத்துக்கள் ஏதாவது லோனில் வாங்கலாமா இல்லை வேறு ஏதாச்சும் வண்டி வாங்கலாமாங்கிற எண்ணங்களை நிறைய ஏற்படுத்தும். பட் இருந்தாலும் வந்து கொஞ்சம் எமோஷன்ஸ் இருக்கும், என்னடா அது இப்படி இருக்குது நம்ம கொஞ்சம் மாற்றிடலாமாங்கிற எண்ணங்கள். பட் இதில் மெயினாக பார்க்க வேண்டிய விஷயம்னா தாயார் சம்மந்தமான விஷயங்கள், மனைவி சார்ந்த விஷயங்கள் வந்து கொஞ்சம் கருத்து பேதங்கள் வரும். சில நேரங்களில் வந்து அவங்களோட உடல்நிலை சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் போகிறதுக்கான வாய்ப்புகளை நிறைய ஏற்படுத்திடும். ஸோ அதனால் அந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மீன லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து செவ்வாய் தசாபுத்தி அந்த நடக்கிறது வந்து செவ்வாய் செவ்வாய் வந்து உங்களுக்கு ஒன்பதாம் அதிபதி உங்களுக்கு வந்து மூன்றிலிருந்து நிறைய பிரயாணங்கள் பிரயாணங்கள் நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. மீன லக்னமாக இருந்து ராகு தசாபதி, ராகு வந்து ராசியிலே இருந்து அது வந்து சனியுடைய சாரத்தில் போகும்போது கொஞ்சம் அலைச்சல்கள் ஜாஸ்தி இருந்தாலும் எல்லாமே வந்து சிறப்பாக நடக்கும். ஸோ குடும்பத்துக்கு தேவையான பணம் வர்றது இதெல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். தேவையான விஷயங்கள் நம்மளை தேடி வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மீன லக்னமாக இருந்து குரு தசாபதினா குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூன்றில் இருந்து அது சந்திரனுடைய சாரத்தில் போகும்போது குழந்தைகளோட விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பாக ரொம்ப வே பிஸ்னஸ் சம்மந்தமான விஷயம் வந்து ரொம்ப கவனம் தேவை. ஏதாச்சும் இடம் உடம்பு மாட்டிக்கிட்டு அதனால் சில எமோஷன்ஸ் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். மீன லக்னமாக இருந்து சனி தசாபுத்தி அதனால சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பன்னிரெண்டிலிருந்து அது வந்து குருடைய சாரத்தில் போகும்போது கொஞ்சம் அலைச்சல்கள் ஜாஸ்தி இருக்குங்க. ஸோ கொஞ்சம் பெரிய வருமானத்துக்காக கொஞ்சம் அலைச்சல்கள் ஜாஸ்தி கொடுக்குறது, புதிய ஒப்பந்தங்களும் கிடைச்சாலும் கொஞ்சம் அதிகமாக அதில் வந்து அலைச்சல் இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. ஸோ அதனால் அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும். மீன லக்னமாக இருந்து புதன் தசா புத்தி அந்தரங்கள் நடக்கணும் எப்படி இருக்கும். ஸோ புதன் புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஏழாம் அதிபதி மற்றும் நான்காம் அதிபதி அது கேதுடைய சாரத்தில் போகும்போது அம்மாவுடைய தாயாருடைய உடல்நலம் சார்ந்த விஷயம் ரொம்ப கவனமாக இருக்கணும். வேலையிலையும் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் இருக்கிற மாதிரி ஃபீலே கொடுத்துரும். கண மனைவிக்கும் கொஞ்சம் உடல் ரீதியான உபாதைகளோ இல்லாட்டி வாக்குவாதங்களை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகளோ கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. மீன லக்னமாக இருந்து கேது தசா புத்தி வந்து கேது வந்து ஏழு இருந்து அது சந்திரனுடைய சாரத்தில் போகும்போது கொஞ்சம் ஒய்ஃப் வந்து நிறைய வெடுக்கு வெடுக்குன்னு பேசுறது, கொஞ்சம் எமோஷனாக பேசுறதெல்லாம் இருக்கும். பட் அது குழந்தைகள் விஷயங்களுக்காக நிறைய வாக்குவாதங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணுங்க. மீன லக்னமாக வந்து சுக்கிர தசா பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வந்து உங்களுக்கு மூன்று எட்டாம் அதிபதி வந்து ஐந்தில் இருக்கும்போது குழந்தைகள் விஷயங்களை கொஞ்சம் எமோஷன்ஸாக நிறைய இருக்கும். குழந்தைங்க என்னோட புரிஞ்சிக்க மாட்டேங்கிற ஒரு எமோஷன்ஸை கண்டிப்பாக கொடுக்கும். ஸோ கொஞ்சம் இதெல்லாம் வந்து மாறிடும். ஸோ ஒரு பத்து பதினஞ்சு நாளில் வந்து மாறிடும். அது இந்த வாரத்தில் வந்து அந்த மாதிரி இருக்குது. இதெல்லாம் ஒரு மாத கிரகங்கள் ஃபாஸ்ட்டாக போகிறோன்னா ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் இல்லை. ஸோ என்னை பொறுத்தவரை என்னென்னா நல்ல ஒரு பிரார்த்தனை, மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்கும். Tip of the week. So tip of the வீக்கில் நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, நீங்கள் ஏமாளியா இல்லை ஏமாற்றுபவரா அப்படிங்கிறது தான் வந்து நம்ம சொல்ல போகிற விஷயம். ஸோ இதில் வந்து வந்து ரெண்டு பிளானெட்டுங்க. ஸோ இதில் வந்து ஏமாத்துறது, ஏமாளி, இந்த ரெண்டுத்தையுமே டிசைட் பண்ணுறது ரெண்டு பிளானெட் தான் வந்து ஒரு ஜாதகத்தில் வந்து நிர்ணயம் பண்ணும். அதில் வந்து பாவங்கள்லாம் விட்டுருவோம். ஜென்ரலாகவே ஜென்ரலாகவே வந்து ஒரு சனி புதன் சேர்க்கை வந்து இருந்ததுனாலே, இல்லை சனி புதன் தொடர்பு இருந்தாலும் இவங்களுக்கு வந்து அந்த ஒரு விஷயம் வந்துருங்க. நீங்கள் வந்து எந்த ஜாதகம் எடுத்துக்கிட்டீங்கனாலும் சரி, அது வந்து எப்பேற்பட்ட ஜாதகமாக இருந்தாலும் அந்த ஜாதகத்தில் வந்து ஒரு சனி புதன் வந்து ஒன்றா இருந்து, சப்போஸ் அந்த ரெண்டும் ஒன்றா இருந்து புதன் டிகிரி அதிகமாக இருக்கணும். இப்போ உதாரணமாக உதாரணமாக சொல்லணும்னா முப்பது டிகிரி இருக்கும் ஒரு ராசிக்கு. ஸோ முப்பது டிகிரியில் வந்து பார்த்திங்கன்னா சனி சப்போஸ் ஒரு இருபத்தொம்போது டிகிரி இருந்து புதன் வந்து ஒரு பத்து டிகிரியில் இருக்குன்னு வச்சுப்போமே. ஸோ அது ஒரு மார்க்கு கம்மியில் இருக்குன்னு வச்சுப்போம். ஸோ அந்த மாதிரி இருந்ததுன்னா சனி டிகிரி அதிகமாக இருந்ததுன்னா இவங்க ஏமாந்துருவாங்க. ஏன்னா வந்து நீங்கள் உங்கள் உங்கள் ஜாதகத்தில் சப்போஸ் வந்து சனி டிகிரி அதிகமாக நீங்கள் நிறையா ஏமாற்றப்படுவீர்கள், நீங்கள் மற்றவங்களும் ஏமாற்றிட்டு போயிடுவாங்கிறது தான் உண்மையான விஷயம். சப்போஸ் சனி புதன் ஒன்றாக இருந்து புதனுடைய டிகிரி சப்போஸ் புதன் முப்பது டிகிரி இருக்குது, இருபத்தொம்போது டிகிரி இருக்குது, சனி வெறும் பத்து டிகிரினா நீங்கள் ஏமாற்றிடுவீங்க மற்றவன். ஸோ இதுதான் வந்து காம்பினேஷனே. ஏன்னா வந்து இந்த மாதிரி நடந்திருக்கான நிறைய ஜாதகங்கள் வந்து இந்த சனி புதன் இதில் வந்து காமெடி என்னென்னா, சனி புதன் சாரம் இருந்தாலும் சரி, புதன் சனி சாரம் இருந்தாலும் அது நட்சத்திரம், ஓகேங்களா. அந்த மாதிரி இருந்தாலும் இந்த டிகிரியில் வேரியேஷன்ஸில் வந்து நம்ம மாட்டிப்போம். யாராச்சும் ஜாதகத்தில் உங்களுக்கு உங்களுக்கு தெரிஞ்சவங்க ஜாதகமோ இல்லை உங்கள் ஜாதகத்துலேயோ இல்லை உங்கள் குழந்தைங்க ஜாதகத்துலையோ அந்த சனி புதன் சேர்க்கை இருந்ததுனாலே ரொம்ப உஷாராக இருக்கும். ஏன்னா வந்து சனியோடைய டிகிரி ஜாஸ்தியாக இருந்ததுன்னா இவங்க எவ்வளோ தான் கேர்ஃபுல்லாக இருந்தாலும் மற்ற வந்து ஆட்டையை போட்டு போயிடுவாங்க. அவங்க லைஃப்பில் வந்து எப்படி ஒரு பத்து வாட்டியாச்சும் ஏமாந்துருவாங்க ஏதோ ஒரு விஷயத்தில். ஸோ அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும். சப்போஸ் உங்கள் ஜாதகத்துலேயோ ஒரு குழந்தைகள் ஜாதகத்துலேயோ புதன் டிகிரி ஜாஸ்தியாக இருக்குது, சனி டிகிரி கம்மியாக இருக்குன்னு வச்சுப்போம். அது தொடர்பு இருக்கணும். எப்படின்னா ஒன்று இணைவாக இருக்கணும், இல்லைன்னா சனியுடைய நட்சத்திரத்தில் புதன் இருக்கணும், இல்லை புதனுடைய நட்சத்திரத்தில் சனி இருக்கணும். ஸோ இந்த மாதிரி தொடர்பு இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து ரொம்ப செக் பண்ணிக்கோங்க. அந்த டிகிரி அது ஒன்றா இருந்ததுன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட், கொஞ்சம் தள்ளி இருந்து நட்சத்திரத்தில் இருந்ததுன்னா ஒரு அறுபது பர்சன்ட்னு வச்சுக்கோமே. புதன் மட்டும் ஜாஸ்தியாக இருந்ததுன்னா அவன் பக்கா ஃப்ராட் ஆயிடுவாங்க. ஸோ அவன் வந்து பிரெய்னி, அவ்வளோ பெரிய கேடித்தனம் பண்ண முடியுமோ அவ்வளோ கேடித்தனமும் பண்ணிடுவான். ஸோ இந்த மாதிரி ஜாதகங்கள் எங்கெங்கெல்லாம் இருக்குன்னா நிறைய சாமியார் ஜாதகத்தில் இருக்குது. பெரிய மல்டி மில்லியனர் மல்டி குரோர்பதி ஆட்டையை போட்டவன் ஜாதகத்துலலாம் வந்து இந்த காம்பினேஷன் இருக்குது. நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஏன்னா வந்து ஏமாத்துறது வந்து ஒரு கர்மாங்க. ஸோ இது வந்து என்கிட்ட இருக்குன்னா நான் ஏமாத்திரேன்னு சொல்லிடாதீங்க. ஏமாற்றாமல் இப்போ நீ இந்த ஜென்மத்தில் ஏமாத்தினான், அடுத்த ஜென்மத்தில் அவன் ஆ படிச்சிருவான். ஸோ அதனால் வந்து இருக்கிற கர்மாவை வந்து கழிக்கணும்னா உங்கள் ஜாதகத்தை சப்போஸ் சனி டிகிரி அதிகமாக நீங்கள் அவேர்னஸாக என்ன பண்ணணும், மற்றவன்ட்ட பேசும்போதோ கொடுக்கல் வாங்கலையோ வந்து ரொம்ப வந்து அலர்ட்டாக இருந்துக்குங்க. அலர்ட்டாக இருந்துக்குங்க. ஒரு படத்தில் வடிவேல் சாப்பிட வரும்போது சொல்லுவாங்க, ஏய் அலர்ட் ஆர்வம் வந்துட்டான், நல்லா எல்லோரும் அலர்ட்டாக இருக்கணுவாங்க இல்லையா? அதனால் கொஞ்சம் கொஞ்சம் அலர்ட்டாக இருந்துக்கணும் இல்லையா? மற்றபடி வந்து ஒன்றும் இதுக்காக பயப்படல. அதுவும் வந்து எந்த காலத்தில் பாதிக்கும் அப்படிங்கிறத சொல்லணும். ஸோ பாதிப்புங்கிறது வந்து ஒன்று அந்த சனி தசாபுத்தி அந்தரங்கள் நடக்கணும், இல்லைன்னா புதன் தசாபுத்தி அந்தரங்கள் காலகட்டங்களில் மட்டும்தான் நடக்கும். மற்ற காலகட்டங்கள்லாம் நடக்காது. எப்போதுமே ஏமாந்துருவேனே சார், எப்போதுமே நான் ஏமாந்துருப்பேன், அப்படி கிடையாது. இந்த தசாபுத்தி காலங்களில் வந்து அந்த லிங்க் இருக்கும்போது தான் கண்டிப்பாக நடக்க முடியும். மற்றபடி வேறு எந்த காலகட்டத்திலையும் நடக்காத அந்த உண்மையான விஷயம். ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்களாக இருக்கணும்னா பிரார்த்தனை ரொம்ப அவசியங்க. பிரார்த்தனை பண்ணுங்கன்றது திருப்பி திருப்பி சொல்கிறேன். ஓகேங்களா? உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.